ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ராமசாமி. ராமசாமி நடுத்தர வர்க்கத்தைச் சார்ந்தவர். பள்ளியில் இறுதி படிப்பை முடித்தவருக்கு மேற்கொண்டு தொடர்ந்து கல்லூரியில் சேர்ந்து படிக்க ப- வசதி இல்லாததால் ஒரு தனியார் துறையில் கிளர்க்காக பணியில் சேர்ந்தார். கொஞ்ச நாள் கழித்து பார்வதியை மணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இரண்டு பையன்கள். மூத்தவன் சாரங்கன், இளையவன் ரவி. சிக்கனமாக செலவு செய்து வாழ பழகி கொண்டதால் கடன் தொல்லை இல்லாமல் இருந்தது. அதே சமயம் சிறுக சிறுக சேமித்தும் வந்தார். பள்ளி படிப்பு முடிந்ததும் மகன்கள் இருவரையும் கஷ்டப்பட்டு கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். படிப்பு முடிந்த சில நாட்களில் வேலை கிடைத்தது. பிறகு பையன்கள் திருமணமும் ஆகி குழந்தை குட்டிகளுடன் தனித்தனியாக குடு குடித்தனம் செய்கிறார்கள். அன்று பணியிலிருந்து ஓய்வு கிடைத்தது ராமசாமிக்கு. இனி தங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகிறதோ என நினைக்கையில் பகீரென்று இருந்தது. வசித்து வந்தது வாடகை வீட்டில்தான். வேலையில் இருந்தவரை தன் சம்பாத்தியத்திலேயே வாழ்க்கையை நடத்தி வந்தார். தனி குடித்தனம் செய்யும் பிள்ளைகளிடம் கை நீட்டி ஒரு பைசா வாங்கியது கிடையாது. அதற்கு அவசியமும் ஏற்பட்டது இல்லை. இப்போது பணி இல்லை, சம்பளம் கிடையாது, அவருக்கு ஓய்வூதியமும் கிடையாது. ஃபைனல் செட்டில்மெண்ட்டாக கிடைத்த சில லட்சங்கள் கொண்ட காசோலைகளை போஸ்ட் ஆபீஸில் தான் கணக்கில் போட வேண்டும் என எண்ணினார். அதற்கு மாதா மாதம் வட்டி தொகை சில ஆயிரங்கள் கிடைக்கும். ஆனால் அந்த தொகை வாடகை மற்ற மாத செலவுகளுக்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது. அதனால் இனி பையன்களுடன் சேர்ந்து இருக்க வேண்டிய நிலைமை. தங்களை வைத்துக் கொள்ளும் மகனுக்கு கிடைக்கும் மாத வட்டி பணத்தை கொடுத்து விடுவது என்று தீர்மானம் செய்து கொண்டார் ராமசாமி. அன்று பையன்கள் இருவரும் வீட்டுக்கு வந்திருந்தனர். ஹாலில் தனித்தனியாக இருக்கைகளில் அமர்ந்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் நிலவிய மௌனத்தை கலைக்கும் விதத்தில் இளையவன் ரவி மெதுவாய் வாய் திறந்தான். அண்ணா, அப்பா ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். சம்பாத்தியம் கிடையாது. இனி அப்பாவும் அம்மாவும் வாடகை வீட்டில் வசிக்க முடியாது. அதோட அவங்களோட மற்ற செலவுகளுக்கும் நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். அதனால அவங்கள நம்மோட வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இல்லையா? ஆமா, அதில் என்ன சந்தேகம்? நம்மளை விட்டு அவங்களுக்கு வேற கதி ஏது? நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? சொல்லு. வந்து நாம இருக்கிற போர்ஷன்கள் ரொம்பவும் சின்னது. ஒரே ஒரு படுக்கறை தான். உனக்கும் எனக்கும் மூத்தது பெண்கள். அப்புறம் உனக்கு ஒரு பையன். என் பொண்டாட்டி இப்ப கர்ப்பமாயிருக்கான். அடுத்து என்ன குழந்தை பிறக்க போறதோ தெரியல என இழுத்தான் ரவி. அடுத்து என்ன சொல்ல போகிறான் என்பதை கேட்க கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் சாரங்கன். ரவி தொடர்ந்தான். நான் ஒரு சஜஷன் சொல்றேன், அது சரியான்னு சொல்லு. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சுக்க நம்ம இருவரால முடியாது. அப்பாவை நீயும் அம்மாவை நானும் மாசம் மாசம் மாறி மாறி வச்சுப்போம். நமக்கும் பேர்டன் குறையும். என்ன சொல்ற? இல்ல ரவி, ரெண்டு பேரையும் இந்த வயசான காலத்துல பிரிக்கணுமாங்கிறது நினைக்கப்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ ஒன்று செய், ரெண்டு பேரையும் நீயே வச்சுக்கோ. படாரென்று தேங்காய் உடைத்தது போல் சொன்னான் ரவி. மூத்தவன் என்ன சொல்ல போகிறான் என எதிர்பார்த்து விரைப்புடன் அறைக்குள் இருந்தவாறு காத்து கொண்டிருந்தார் ராமசாமியும் பார்வதியும். சாரங்கன் பதில் சொன்னான். ரவி, நம்ம பெத்து நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க பெற்றோர். நம் தேவைகள் விஷயத்தில் ஒரு குறையும் வைக்கல. அதே மாதிரி நாமும் அவங்கள குறைவில்லாமல் பார்த்துக்க வேண்டாமா? அவங்கள பிரிக்கிறதே குறை தானே. அப்படி அவங்கள பிரிக்கிறதுல எனக்கு துளி கூட இஷ்டமில்ல ரவி. அதனால இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள என்னோட சேர்த்து வச்சுக்க போறேன். நீ விசனப்படாத. சாரங்கன் மூத்த பிள்ளைங்கிற பொறுப்போடு இளையவனுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது என்ற நல்லெண்ணத்தில் இப்படி பேசினான். அவனுக்கு மூத்த பிள்ளைங்கிற அந்தஸ்து கிடைத்த விதம் ராமசாமிக்கும் பார்வதிக்கும் மணமாகி நான்கு வருடங்களாகியும் குழந்தை பேரே உண்டாகவில்லை. அதனால் குழந்தை காப்பகத்திலிருந்து ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து அதற்கு சாரங்கன் என பெயரிட்டனர். இரண்டு வருடங்கள் கழித்து பார்வதி ஆண் குழந்தை பெற்றாள். குழந்தைக்கு ரவி என பெயரிட்டார்கள். ஆனால் இரண்டு பேரையும் தங்களின் ரெண்டு கண்களாக பாவித்து பாசமும் அன்பும் கொட்டி வளர்த்தார்கள். மூத்தவன் தத்து பிள்ளைங்கிற ரகசியத்தை இருவரும் மனதுக்குள் பூட்டி வைத்தனர். இப்போது சாரங்கனின் பேச்சை கேட்ட ராமசாமி தன் மனைவியை அர்த்த புஷ்டியுடன் பார்த்தார். பாரு, நாம் பெத்தது நம்ம பிரிக்க ஆசைப்படுறது, பெறாதது ஒன்னா வச்சுக்க பிரியப்படுறது. தத்து பிள்ளைக்கு தான் நம்ம மீது நிறைய பாசம் இருக்கு. பெத்த பிள்ளைக்கு அவ்வளவாக இல்லாதது நம் துரதிர்ஷ்டம்தான். மனதில் வேதனையுடன் எண்ணிக்கொண்டார் ராமசாமி. ஏற்கனவே முடிவு செய்தபடி மாத வட்டி பணத்தை மூத்தவனுக்கே கொடுத்து விட வேண்டும் என்ற உறுதியும் அவர் மனதில் எழுந்தது. ஆனால் நற்குணம் கொண்ட சாரங்கன் அதை நிச்சயமாக வாங்க மாட்டான் என்பது ராமசாமிக்கு அப்போது தெரியாது.